ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 13ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்கள் எல்லாருக்கும் நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தலாம். சனிக்கிழமை எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா பாக்யா வந்து விஷயத்தை போட்டு உடச்சிட்டாங்க இல்லையா? இப்போ வந்து கோபி வந்து பயங்கரமாக பாக்யாவை முறைக்கிறாங்க. பாட்டியும் தான். இதில் பாக்யாவை முறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இந்த விஷயத்தை யாராவது இப்போ வந்து உன்னை சொல்லுன்னு சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கோபி வந்து கேட்குறாங்க பாக்யாட்ட. விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக வந்து முறைக்கிறாங்க. பாக்யா வந்து ரொம்ப கூலாக கோபிட்ட வந்து பதில் சொல்கிறாங்க. ஆமாம், ஒரு நல்ல விஷயத்த சொல்ல ஏன் இவ்வளோ நேரம் தயங்குறீங்கன்னு சொல்லிட்டு தான் எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட் கொடுத்து சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், அதை இவ்வளோ நேரம் இழுத்துட்ருக்கீங்க. நீங்கள் பாட்டி மணிக்கணக்காக இந்த விஷயத்தை பற்றி இழுத்துட்ருக்கிறதுக்கு என் பசங்களுக்கு என்ன வேலை இல்லைன்னு நினச்சிட்ருக்கீங்களா? இவனுக்கு ஆஃபீஸ் ஒர்க் பார்க்கணும், எழிலுக்கு வந்து கதை எழுதுகிற வேலை இருக்குது, இனியா படிக்கணும். இவ்வளோ வேலை இருக்கும்போது சும்மா ஒரு விஷயத்துக்காக மணிக்கணக்காக என் பசங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுவீங்களா? அதனால தான் சொன்னேன், thanks சொல்லனாலும் பரவாயில்ல, முதல்ல என்னை வந்து திட்டுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு பாக்யா வந்து கூலாக போயிட்டு மறுபடியும் பாப்கார்ன் சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னதான் நடக்குது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கெல்லாம் முகமே அப்படியே மாறி போயிடுது எல்லாருக்குமே. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து பயங்கர எரிச்சல் ஆயிடுது. உடனே ஈஸ்வரிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் இதெல்லாம் உனக்கு ஏற்கனவே தெரியுமா? தெரிஞ்சுதான் என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சியா அப்படின்றாரு ராமமூர்த்தி. உடனே ஈஸ்வரி வந்து சொல்கிறாங்க, கோபி சொன்னாங்க, நான் என்னன்னு சொல்லி சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் வந்து அடிச்சுக்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து அப்படியே கூலாக நின்றுட்டுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராமமூர்த்திகிட்ட வந்து வராரு கோபி. அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சி கையட்றா அப்படின்னு சொல்லிட்டு ராமமூர்த்தி வந்து கோவமாக வந்து உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் இனியாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேசாதீங்க டேடி, நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்காக தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து தம்பியோ தங்கச்சியோ இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்டுட்டு இருந்தீங்களா? இதுக்காக தான் நீங்கள் இந்த மாதிரி வந்து என்கிட்ட அன்னைக்கு வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனீங்களா? நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து அழுதுகிட்டே மாடிக்கு வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செழியன்ட்ட வந்து போகிறாங்க கோபி. உடனே வந்து செழியன் வந்துட்டு அப்பா ச்சே என்னப்பா இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது ஜெனியும் அமிர்தாவும் கேவலமாக ஒரு பார்வையை பார்த்துட்டு ஜெனி வந்து பார்த்தீங்கன்னா உடனே செழியனை பார்த்துட்டு போகிறாங்க. உடனே செழியன் வந்து பயந்துடுறாங்க. ஐயோ மாடிக்கு போனால் இவன் என்ன சொல்லுவான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி செழியனுக்கு பயமாயிடுது. கோபி வந்து செழியன்ட்ட பேசும்போது செழியன் வந்து உடனே அவருமே வெறுப்பாக தான் பேசுகிறாரு. இதுக்காக தான் அன்றைக்கி உங்கள் ஃப்ரெண்டு கதைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நீங்கள் ஒரு கதை சொல்லிட்டு இருந்தீங்களா? அது உங்கள் ஃப்ரெண்டோட கதை இல்லை, உங்கள் கதை தானே, உங்களுக்கு தான் குழந்தை பிறக்க போகுதுன்றதுக்காக நீங்கள் அந்த மாதிரிலாம் என்கிட்ட சொல்லிட்டு இருந்திருக்கீங்க. சே என்னப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. வேற என்னங்க சொல்ல முடியும்? இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. சுத்தமாகவே எழில்கிட்ட எப்போவுமே பேச மாட்டார் கோபி. இப்போ எழிலை வந்து பார்க்குறாங்க. எழில் எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக வந்து போயிடுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போனதுக்கப்புறம் ராதிகா வந்து அப்படியே பெருமையாக கோபியை பார்த்துட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க.
முன்னே பார்த்தீங்கன்னா கோபி வந்து பயங்கரமாக பாக்யா வந்து முறைக்கிறாங்க. பாக்யா பாட்டிக்கு பாக்யா கூலாக வந்து பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரிட்ட வந்துட்டு அம்மா அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. ச்சே, இதுக்கு தாண்டா நான் வந்து சொன்னேன், பசங்கெல்லாம் எப்படி உன்னை பார்க்குறாங்கன்னு பார்த்தல, அவங்க முகமே வந்து மாறி போச்சு. நான் சொன்ன மாதிரி மட்டும் கேட்டிருந்தா இப்போ இந்த நிலமை வந்திருக்குமா, என்னவோ பண்ணி தொலைப்போ அப்படின்ற மாதிரி ஈஸ்வரியும் வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா கோபி வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா செழியன் வந்து மேலே மாடிக்கு ரூமில் போகிறாங்க. ஜெனி வந்து ஒரு யோசனையாக உட்காந்துட்ருக்காங்க. ஐயோ, இந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ஃபேமிலியவே வந்து இவ கேவலமாக நினச்சிடுவாளே, இவ மனசில் என்ன ஓடிட்டுருக்குன்னே தெரியலையே, போய் சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து ஜெனிகிட்ட பேசுறதுக்காக வந்து வராங்க. அதாவது வந்து எல்லாரையும் தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படின்ற கண்ணோட்டத்தில் வந்து ஜெனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இரு சரியா, இப்போ நீ எதுவும் என்கிட்ட பேசாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஜெனி, அப்பா இப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கன்னு எனக்கு தெரியல. உங்கள் வீட்டில் வந்து எல்லாம் தப்பாக நினச்சிடுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கியா? நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து நல்லவங்க தான், அப்பாவை தவிர. அம்மாவை எடுத்துக்கோ, அம்மா பாவம் ஜெனி, அம்மா தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து நல்லவங்க, எழில் அமிர்தான்ட்டு எல்லாருமே இருக்காங்க. நீ வேற எந்த விதமாகவும் யோசிக்காத ஜெனி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு செழியன். உடனே பார்த்தீங்கன்னா ஜெனி வந்து சொல்கிறாங்க, என்னோட யோசனைலாம் அது இல்லை செழியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்த குண்டை தூக்கி போடுறாங்க ஜெனி. என்ன ஜெனி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, மாலினி ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படியே தூக்கி வாரி போட்டுருது செழியனுக்கு. ஜெனி என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை செழியா, நீ வந்து பதில் சொல்லு, ஏன்னா நீயும் மாலினியும் வந்து கொஞ்ச நாள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருந்திருக்கீங்க, அவளுக்கு குழந்தை ஏதாவது இருக்கா, இல்லை அவள் இப்போ ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஐயோ ஜெனி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி. என்ன ஜெனி, எனக்கும் அவளுக்கும் கொஞ்ச நாள் வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தது தான், ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை ஜெனி, என்னை நம்பு ஜெனி, நம்பு ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு செழியன் வந்து கெஞ்சுறாரு. இல்லை சரியா, என்னால் வந்து டக்குன்னு நம்ப முடியல, ஏன்னா டக்குன்னு ஒரு நாள் இந்த மாலினி வந்து நடு வீட்டில் வந்து நின்றுட்டு நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டா நான் வந்து என்ன பண்ணுறது, நீ இப்பயே எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடு அப்படின்ற மாதிரி ஜெனி வந்து சொல்கிறாங்க. ஜெனியை பார்க்க ஒரு பக்கம் வந்து பாவமாகவும் இருக்குது, ஒரு பக்கம் ச்சே இப்படி மாறி போச்சே இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரியும் தோணுது. சூழ்நிலை தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றது வந்து இப்போ ஜெனி கேரக்டரை பார்க்கும்போது நல்லாவே தெரியுது. அவ்வளோ ஒரு நல்ல பொண்ணாக இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா சந்தேகப்படுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் தப்பு செழியன் மேலே தான் இல்லையா? நம்ம ஜெனி எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஜெனி வந்து ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறாங்க, அதனால தான் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாமே வருது. இப்போ வந்து ஜெனி இந்த மாதிரி கேட்டதுமே செழியனுக்கு வந்து பகீர்னு ஆகிடுது. அதெல்லாம் இல்லை ஜெனி, என்னை நம்பு ஜெனி, சத்தியமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை ஜெனி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. Are you sure, உனக்கு நல்லா தெரியும்ல அவள் அந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாலாம் எதுவும் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி திரும்பவும் கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை ஜெனி, என்னை நம்பு ஜெனி அப்படின்னதும் சரி ஓகே நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் ஜெனி வந்து அப்படியே டல்லாகவே உட்காந்துட்டு இருக்காங்க. ஜெனி பேசு ஜெனி அப்படின்றாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் டைம் கூட சரியா, டக்குன்னு என்னால் இதில் இருந்தெல்லாம் வெளியில் வர முடியாது, எனக்கு குழப்பமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி வந்து சொல்லிடுறாங்க. செழியனுக்கு வந்து இது ரொம்ப அப்படியே கஷ்டமாக போயிடுது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனியா வந்து ரூமில் அழுதுட்டுருக்காங்க. அப்போ பாக்யா வந்து வராங்க. பாக்யாவை பார்த்ததுமே இனியா வந்து கண்ணை தொடச்சிடுறாங்க. இருந்தாலும் பாக்யா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. இனியா என்ன பண்ணிகிட்ருக்க, உனக்கு நான் ஏதாவது சாப்பிட ஏதாவது எடுத்துகிட்டு வரவா, நீ நைட்டும் சரியாக சாப்பிடவே இல்லை, நான் ஹோட்டல்லேருந்து அசோக் அல்வா எடுத்துகிட்டு வந்திருக்கேன், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நான் எடுத்துகிட்டு வரவாடா அப்படின்ற மாதிரிலாம் வந்து இனியாவை நார்மல் பண்ண பார்க்குறாங்க பாக்யா. ஆனால் பாக்யாவை பார்த்ததுமே இனியாவுக்கு இன்னும் பயங்கரமாக அழுக வந்துடுது. உடனே வந்து அழறாங்க இனியா. அழாத இனியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அழாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து எப்படிம்மா டேடி வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, இப்போ என்னன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அவங்கன்னு சொல்கிறாங்க, இதை நான் எப்படிம்மா வந்து ஏற்றுப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கிண்டல் பண்ண மாட்டாங்களா, அண்ணனுங்களை நினச்சி பாரும்மா, அண்ணனுங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், உனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், ஆனால் இந்த டேடி ஏம்மா எதை பற்றியுமே வந்து யோசிக்காமலே இருக்காரு, ஏன் அவர் இப்படி இருக்காரு, இப்போ அவருக்கு வந்து குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்கிறாங்க, அந்த குழந்தை எனக்கு என்ன வேணும், சிப்ளிங்கா இல்லை மயு மாதிரியா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குமா, எனக்கு அசிங்கமாக இருக்குமா, எல்லாரும் என்னை கிண்டல் பண்ணுவாங்க, எனக்கு கவலையாக இருக்குமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு அழறாங்க இனியா. உடனே வந்து அழாத இனியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ உனக்கு ஏன் தெரியுமா இவ்வளோ தூரம் கஷ்டமாக இருக்குது, உன் டேடி வந்து இதே வீட்டில் இருக்கிறதுனால தான் உனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை யாரும் எதுவும் சொல்லிட மாட்டாங்க, அப்படி சொல்ல முதல்ல நான் வந்து விட்டுருவேனா சொல்லு, உனக்கு நான் இருக்கேன், ரெண்டு அண்ணனுங்க இருக்காங்க, ரெண்டு அண்ணிங்க இருக்காங்க, தாத்தா பாட்டி எல்லாரும் இருக்காங்க, உனக்கு வேணும்னு நினச்சா உங்கள் அப்பாவும் இருக்காரு, அதனால் நீ எதுவுமே வந்து கவலைப்படாத இனியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நம்மளை மீறி நடக்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்ல, நம்ம கை மீறி போயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ உனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா உங்கள் டேடி வந்து இதே வீட்டில் இருக்கிறதுனால தான் உனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது, அவங்க தள்ளி இருந்தால் அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்கன்னு நம்ம அதை பற்றி பாதர் பண்ணவே தேவையில்ல, என்ன நான் சொன்ன இங்கிலீஷ் வேர்டு பாதர் கரெக்டாக அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இனியாவுக்கு வந்து லைட்டாக சிரிப்பு வந்துடுது. கரெக்டு தாம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவ்வளோதான் விடு, நீ இதை பற்றி எதுவுமே நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, இது வந்து நம்ம கையில் எதுவுமே இல்லை, நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு கஷ்டமாகவே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கையை அவர் எப்படி வேணால் அமைச்சிக்கிறதுக்கு அவருக்கு எல்லா ரைட்ஸும் உண்டு, அதில் போய் நான் வந்து அது இதுன்னு எதுவுமே சொல்ல முடியாது இனியா, விடு, நீ வந்து பேசாமல் தூங்கு, எதையும் நினச்சிட்டு கவலைப்படாத அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து இனியாவை சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் இனியாவுக்கு அட்வைஸும் பண்ணுறாங்க. நம்மளுக்கே சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்த நம்மளுக்கு தெரியாமலே அது வந்து நடக்கும்போது அதை வந்து நம்ம ஏற்றுக்க பழகிட்டு அதை பற்றி நம்ம நினைக்காம இருந்தாவே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாத விஷயத்தை நினச்சி நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது, நம்ம அதை ஏதாவது மாற்ற முடியுமா, முடியாதுல்ல, அப்புறம் அதனால் நம்ம எதுக்கு வருத்தப்படணும் அப்படின்ற மாதிரிலாம் இனியாவை தேத்திட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழில் வந்து மாடியில் இருக்காரு. அப்போ வந்து செழியன் வந்து வராரு 2 பீர் பாட்டிலோட. என்னதுடா இது அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து கேட்குறாங்க. இல்லை எனக்கு ரொம்ப அப்படியே டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு எழில். உடனே வந்து இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அப்பா சொன்னதும் ஜென்னி வந்து நம்ம ஃபேமிலி ஏதாவது தப்பாக நினச்சிட்டு போகிறான்னு சொல்லிட்டு அவளை சமாதானப்படுத்தலான்னு நான் போனேன். போனால் டக்குன்னு மாலினி ஏதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளான்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டா. எனக்கு வந்து என்ன பதில் சொல்கிறதுனே ஒரு நிமிஷம் அப்படியே திக்குமுக்காடி போயிடுச்சு. ஷாக் ஆகிட்டேன் நான் ஒரு நிமிஷம். ஏன் ஜெனி இந்த மாதிரி ஆகிட்டானே எனக்கு வந்து தெரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவளை வந்து சமாதானப்படுத்துறதுக்குள்ளார எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவள் என்னை நம்பவே மாட்டேன்றா அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து எழில் வந்து சொல்கிறாரு, அவங்களோட சந்தேகன்றது நியாயமானது தானே, இவர் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது ஜென்னிக்கு அந்த டவுட் வரதானே செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து எழில் வந்து சொல்கிறாரு. உடனே செழியன் வந்து சொல்கிறாரு, ஒரு காலத்தில் நான் வந்து தப்பு பண்ணதான், நான் இல்லைன்னு சொல்லி சொல்ல, ஆனால் இப்போ நான் வந்து எந்த இதுவுமே தப்பு பண்ணாமல் திருந்தி வாழணும்னு நினைக்கிறேன். ஆனால் ஜென்னி வந்து இந்த மாதிரி டோட்டலாக மாறி இருக்கிறது வந்து என் மனசுக்கு வந்து ஒரு பயத்தை கொடுக்குது அப்படின்ற மாதிரி வந்து செழியன் வந்து சொல்லிட்டுருக்காரு. அதெல்லாம் விடு, கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். நான் முதலே சொன்ன மாதிரி அந்த பழைய நம்பிக்கை அவங்களுக்கு வந்து உன் மேலே வர்றதுக்கு நேரமாகும், கொஞ்சம் யோசிச்சுப்பாரு. இதே ஜென்னி தான் ஒரு காலத்தில் வந்து உன்னை எந்த கேள்வியுமே கேட்காம கண்மூடித்தனமாக உன்னை வந்து நம்பிட்டு இருந்தாங்க, அதை யோசிச்சுப்பாரு. ஆனால் இப்போ அந்த நம்பிக்கை வந்து உடஞ்சிருச்சு இல்லை, அதை வந்து அவங்க திரும்ப கொண்டு வர்றதுக்கு அந்த டைம் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் நான் இன்னொரு விஷயத்தை வந்து யோசிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு செழியன் கேட்கும்போது, நாளை காலையிலேயே அவர் இந்த வீட்டை விட்டு நான் போக சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி எழில் வந்து சொல்கிறாங்க. ஆமாண்டா, இதுக்கு மேலே வந்து அவர் இங்கே இருக்கிறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அம்மாவுக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், அவர் இஷ்டத்துக்கு அவர் வந்து பண்ணிட்டு இருக்காரு. என் அம்மா நம்மளுக்காக எல்லாமே பண்ணுறாங்க, நம்மளுக்காக அம்மா நிற்கிறாங்க. அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, அம்மாவுக்கு ஒரு சங்கடம்னு வரும்போது கண்டிப்பாக நம்ம அம்மா பக்கத்தில் தான் நிற்கணும். இதுக்கு நானும் ஒத்துக்கிறேன். நம்ம வந்து நாளை காலையில் அவரை வீட்டை விட்டு போக சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி இப்போ செழியனும் எழிலும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இனி அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நல்ல ஒரு எபிசோடாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ப்ரமோ வந்து நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பாக்யாவே வந்து வீட்டை விட்டு வெளியே போங்க, இது ஏன் வீடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் மறக்காமல் ஆல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கூடவே இந்த ப்ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் மூலிமா ஷேர் பண்ணுங்கள். Thank you.